பிப்ரவரி 4, 2025 செவ்வாய்க்கிழமை ராசிபலன். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு குரு மற்றும் சூரியன் நிலைகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் ஒரே நேரத்தில் இருக்கும். பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் முக்கியம், ஏனெனில் சில இடங்களில் சிறிய தடைகள் ஏற்படலாம். தனிமையில் நேரத்தை செலவிடுவது மற்றும் திடமான முடிவுகளை எடுப்பது நல்லது. வேலை மற்றும் தொழில். தொழிலில் புதிய முன்னேற்றம் காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டுகள் கிடைக்கும். எனவே உங்கள் திறமையை காட்டுங்கள். புதிய பொறுப்புகள் மற்றும் வேலை வாய்ப்புகள் வரும். ஆனால் நீங்கள் சிறந்த முறையில் நிபுணத்துவம் காட்ட வேண்டும். உதவி தேவைப்பட்டால் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து பரிந்துரைகள் பெறுங்கள். தொழில் முனைவோர் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி சாதகமான முடிவுகள் எடுப்பர். பணம் மற்றும் முதலீடு. பணம் சாதாரணமாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவதை கவனிக்கவும். முதலீடுகளில் கவனம் தேவை. புதிய முதலீடுகளை ஆராய்ந்து செய்யவும். பங்குச்சந்தை மற்றும் வர்த்தக முதலீடுகள், அவற்றில் அதிக கவனத்துடன் செயல்படுங்கள். பண பரிமாற்றங்களில் சற்று அவகாசம் தேவை, அது சிறந்த முடிவுகளுக்கு வழிவகுக்கும். பழைய கடன்களை அடைப்பதும் இன்றைய நாளில் நல்லதாக அமையும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் அவற்றை பேசிவிட்டு தீர்க்கலாம். கணவன் மனைவி இடையே அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். சிலருக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வு நடக்கலாம், இது உங்கள் குடும்பத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களுடன் சிறிய சிக்கல்கள் இருக்கலாம், ஆனால் அதனை மனக்கலவைகள் இல்லாமல் பேசினால் தீர்வு கிடைக்கும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் புதிய புரிதல்கள் மற்றும் தொடர்புகள் ஏற்படும். காதலர்கள் இடையே நல்ல புரிதல் உருவாகும். இன்று உறவில் நம்பிக்கை அதிகரிக்கும். திருமணத்திற்கு முன்பாக புதிய வாய்ப்புகள் தொடங்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆனால் நகரும் அல்லது பயணிக்கும் போது சோர்வு ஏற்படக்கூடும். தூக்கமின்மை அல்லது சிறிய உடல் சோர்வு ஏற்படும். உணவுக் கட்டுப்பாடுகள் மற்றும் உடற்பயிற்சி ஆரோக்கியம் மேம்படுத்தும்.